தூய்மை பணியாளர்கள் நூறு நாட்களை கடந்து போராட்டம் நடத்தி வரும் சூழலில் நீதி கோரி முன்னாள் முதல்வர் கருணாநிதி சமாதி எதிரே போராட்டம் நடத்தினர். நீதியெல்லாம் இந்த திறனற்ற திமுக அரசிடம் எதிர்பார்த்துவிட முடியுமா? வழக்கம் போல் போலீசாரை ஏவிவிட்டு வலுக்கட்டாயமாக போராட்டம் நடத்திய தூய்மை பணியாளர்களை கைது செய்த போலீஸ் ரோட்டில் தரதரவென இழுத்துச் சென்ற காட்சி காண்போரை கலங்க வைக்க செய்துள்ளது. தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்திய போது ஜெர்மனி சென்று வந்த முதல்வர் ஸ்டாலின் நாட்டையே சுத்தமாக வைத்துக் கொள்ள உதவும் தூய்மை பணியாளர்களின் வாழ்வாதாரத்தை காக்க அவர்களை ஒருமுறை கூட சந்திக்க முன்வரவில்லை. தேர்தல் வாக்குறுதியில் சொன்ன விஷயங்களைத்தான் நான்கு மாதங்களாக போராட்டம் நடத்தி வரும் தூய்மை பணியாளர்கள் தங்களது கோரிக்கையாக முன்வைத்துள்ளனர். விடியல் என சொல்லி ஆட்சிக்கு வந்த முதல்வர் ஸ்டாலினால் இந்த தூய்மை பணியாளர்களின் குடும்பங்களை நீங்கா இருள் சூழ்ந்துள்ளது.